வணக்கம் tenkasi மக்களே, இது உங்கள் Pothigai Properties. இன்னைக்கு நாம இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமலை கோவில். பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா கோயில்? ஆமாம், அது பக்கத்தில் நம்ம இடம். இன்னைக்கு பார்க்க போகிற இருபத்தஞ்சி சென்ட் தோப்பு, தென்னந்தோப்பு மட்டும்தாங்க வந்து இந்த இடத்துல வந்து வேற எதுவுமே கிடையாது. அதுவும் போக தாரோடு மேலேயே அமைஞ்சிருக்கிறதுங்க நம்ம இடம் வந்து நூற்றி இருபது அடி தாரோடு முகப்போடு கொண்ட இருபத்தஞ்சி சென்ட் தோப்பு தான் இது வந்து. இந்த இடம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் பர்பஸுக்கோ அல்லது குடோனு இல்லை ஹோட்டல் அந்த மாதிரி ஏதாவது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹோட்டல்னு ஏன் சொன்னான்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த திருமலை கோயில் வந்து ரீசெண்டாக மலையாள ஆக்டர் மோகன்லால் வந்து போயிருந்தனால வந்து கேரளா மக்கள் வந்து அதிகமாக இந்த கோயிலுக்கு இப்போ வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே இந்த கோயில் வந்து ஏற்கனவே ஃபேமஸ் ஆனதான் தமிழ்நாடுகாரர்கள் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ வந்து கேரளா மக்கள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரியே ஆகிட்டாங்க இந்த இடத்துல வந்து. அதனால் நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலோ எப்படினாலும் வச்சு யூஸ் பண்ணீங்கன்னா ஃபியூச்சரில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க இந்த இடத்துல அப்படின்னு கண்டிப்பாக உண்டு இந்த இடத்துக்கு வந்து. மேலும் இந்த தோப்பை பற்றின தகவல் எதுவும் தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோப்பை நீங்கள் யூஸ் பண்ண நினைச்சாலோ ஸ்க்ரீன் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.